பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட பருத்தித்துறை நகர சபையின் தவிசாளர் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் வின்சென்ட் டிபால் டக்ளஸ் பாலும், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் தி சந்திரசேகரும் தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்டனர். ஏழு வாக்குகளை பெற்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் வின்சென்ட் டிபால் டக்ளஸ் பால் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தேவசிகாமணி தேவராசேந்திரன் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். இதனிடையே கிண்ணியா நகரசபையின் அதிகாரம் ஐக்கிய மக்கள் சக்தி வசமானது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் எம் எம் மஹதியும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் முகம்மது இம்ரானும் தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்டிருந்தனர். பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட சபையில் ஒன்பது வாக்குகளை பெற்ற எம் எம் மஹதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உபதவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் எம் எஸ் அப்துல் அசீஸ் போட்டியின்றி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார்.